ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். ஆழமான சிந்தனை, சிறந்த நினைவாற்றல், கருணை உள்ளம் மற்றும் புதுமையான சிந்தனையோடு செயல்படும் தனித்துவம் கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் சனிக்கிழமை அன்று சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதால் நன்மைகளையும் நல்ல உயர்வையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமான மற்றும் சவாலான பலன்களை கலவையாக கொடுக்கப் போகிறது. சனியின் தாக்கம். ராசி அதிபதி சனி பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இது ஏழரை சனியாக கருதப்படுகிறது. உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடின்மை உண்டாக்கலாம். வறுத்த மற்றும் உலர்ந்த பொருட்களை உண்பதால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். ராகுவின் தாக்கம். டிசம்பர் ஐந்துக்கு பிறகு ராகு பகவான் உங்கள் லக்கின வீட்டில் சஞ்சாரம் செய்யவிருப்பதால் உணவு பழக்க வழக்கத்தை கெடுக்கலாம். குருவின் பாதுகாப்பு. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் வரை குரு ஐந்தாவது வீட்டில் உங்கள் முதல் வீட்டை பார்க்கிறார். இது பெரிய பாதிப்புகள் வராமல் ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். சாதகமான காலம். அக்டோபருக்கு பிறகு குரு மிகவும் சாதகமான நிலைக்கு வந்து ஆரோக்கியத்தை பாதுகாக்க உறுதுணையாக இருப்பார். உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடித்தாலே பெரிய அளவுக்கு பாதிப்பு வராமல் ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். சலிப்பு உணவு உணர்வு வரலாம். இருப்பினும் கடுமையாக உழைத்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக உங்கள் மனம் படிப்பிலிருந்து திசை திரும்பலாம் அல்லது குழப்பம் அடையக்கூடிய சூழல் உருவாக்கலாம். குருவின் முழு ஆதரவு. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் வரை குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து லாப வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீடு என பல முக்கிய வீடுகளை பார்க்கிறார். இந்த குரு பார்வை கல்விக்கு மிகவும் உதவக்கூடிய அமைப்பை தரும். புதனின் ஆசீர்வாதம். ஆரம்ப கல்வியின் கிரகம் புதன் சராசரியை விட சிறந்த பலனை தருகிறார். புதன் மற்றும் குருவின் அருள் இந்த வருடம் சூப்பராக உள்ளது. நீங்கள் ஒருமுகப்படுத்தி படித்தால் மட்டுமே நன்மையை பெற முடியும். பாடத்திட்டத்தில் முழு கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சராசரி பலன். பத்தாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் மற்றும் ஏழாவது அதிபதி சூரியன் மிதமான ஆதரவை மட்டுமே தருகிறார்கள். ராகு கேதுவின் தாக்கம். ஏழாவது வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் இருப்பதால் எதிர்மறையான பலன் உண்டாக்கலாம்.
ஆபத்தை தவிர்த்தல். வணிக தொடர்பான எந்தவிதமான ஆபத்தையும் ரிஸ்க் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. புதிதாக பெரிய அளவில் முதலீடு செய்வதை தள்ளி வைக்கலாம். இப்போது எப்படி வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறதோ அதில் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். வருமானம் நன்றாக இருந்தால் சேமிக்க தொடங்குங்கள். வேலைக்கு சற்று பாதுகாப்பு இருக்கும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு நல்ல பலனை தரும். உங்கள் முதல் வீட்டில் ராகு கேதுவின் செல்வாக்கு இருப்பதால் அலுவலக அரசியலில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களின் பிரச்சனைகளில் மூக்கை நுழைக்காமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்தால் நன்மைகளை பெறலாம். லாபம். உங்கள் லாப வீட்டின் அதிபதி குரு ஆண்டின் பெரும்பகுதி சாதகமாக இருப்பதால் ஜூன் வரை லாப வீட்டை பார்ப்பதால் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. சேமிப்பில் சிக்கல்கள். இரண்டாவது வீட்டில் இருக்கும் சனி பகவான் பணத்தை சேமிப்பதில் உங்களுக்கு சிக்கலை தரலாம். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து எது தேவை எது தேவையில்லை என்று அறிந்து செலவு செய்தால் சேமிக்க தொடங்கலாம். இல்லையெனில் செலவு அதிகமாகி சிக்கலை ஏற்படுத்தும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து டிசம்பர் ஐந்து வரை ராகு கேது உங்கள் ஏழாவது வீட்டை பாதிப்பதால் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீடிக்கலாம். துணையின் ஆரோக்கியம். உங்கள் துணையின் உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இருவருக்கும் இடையில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இல்லையெனில் விரிசல்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். செய்ய வேண்டியவை. சனிக்கிழமைகளில் சிவபெருமானை தென்னாடுடைய சிவன் வழிபடுவது அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். கோபப்படுவதை குறைத்து கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மைகளை பெரும்பாலும் பெற உதவும். ராகு கேதுவின் தாக்கத்தால் கவன சிதறல்கள் வரலாம். இருப்பினும் எல்லா விஷயத்திலும் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.